ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் கல்யாணமான முதல் நாள் உடலுறவில் சிறிய ப்ராப்ளம். எனக்கு தெரியவே தெரியாது. போய் கட்டிப்பிடிச்ச உடனே எனக்கு அவளை வந்து அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அரை மணி நேரம் பண்ணணும், ஒரு மணி நேரம் பண்ணணும், அது பண்ணணும், எல்லாமே இன்னும் சொன்னாங்க. எந்த வேலையில் நீங்கள் ஈடுபாடுறீங்களோ அதை பற்றி நல்ல உணர்வு செய்யும் போது will be success story. Hello, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு மாத்திரம் இல்லை, இதை பார்த்தவங்களுக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கும் வித்தியாசமான பதிவு அப்படின்னு நான் சொல்ல வரல, பார்த்தா புரியும். ஓகேங்க. இப்போ நம்ம யாரு? எண்ணத்தின் ஒரு வடிகால் அல்லது எண்ணத்தின் ஒரு குவியல். எல்லாமே ஆரம்பிக்கிறது எண்ணத்துல தான், முடிகிறது செயல்ல. சிலது எண்ணத்திலேயே மறைஞ்சு போயிடும், சிலது வார்த்தையில மறைஞ்சு போயிடும். இதை புரிஞ்சுக்கிட்டு திருமண வாழ்க்கையில நிறைய குடும்பங்கள் அழிஞ்சு போனதுக்கு காரணம் சிறிய விஷயங்கள் தெரியாதனால. அதை பத்தி நான் ஒரு பதிவு பண்றேன். நான் வந்து நான் கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் அப்படின்னா மருந்து கொடுக்காம கவுன்சிலிங் மூலமாக நோய் தீர்க்கக்கூடிய ஒரு ஆள், ரிசர்ச் ஸ்காலரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த பதிவில் தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, கல்யாணமானவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் கல்யாணமான முதல் நாள் உடலுறவில் சிறிய ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்? அவங்களுக்கு இதை பற்றி ஞானம் இல்லாதனால உடனே கணவன் மனைவி படுக்கையில் போனவுடனே ஒரு ரெண்டு முத்தத்தை கொடுத்துட்டு அந்த உறவை கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. அங்கே தான் மிஸ்ஃபயர் ஆகி போச்சான்னு தெரியலை. இந்த பையன் அந்த பெண்ணுக்கிட்ட ரெண்டு முத்தம் கொடுக்கும் போதே அவருக்கு உணர்வுகள்லாம் இறங்கி போயிடுச்சு. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு இங்கிலீஷில் ஒரு பேர் இருக்குது, ஏர்லி எஜாக்குலேஷன். அதாவது நீங்கள் பஸ் ஏறி ஏதோ ஒரு ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, பஸ்ஸு ஏறி ஒரு ஊருக்கு போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும், இடையில இறங்கிடுறீங்க. அதே வித்தியாசம். புரிஞ்சுங்களா? ரொம்ப சிம்பிள் வேலை. அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் கல்யாணம் பண்ணதுனால தெரிஞ்சவங்ககிட்ட போய் விஷயம் கேட்கலான்னு வர்றாங்க. வந்து அந்த பொண்ணு சொல்கிறா, சார் இது மாதிரி ப்ராப்ளம். அவன் சொல்கிறான், டாக்டர் எனக்கு தெரியவே தெரியாது, போய் கட்டிப்பிடிச்ச உடனே எனக்கு எஜாகுலேஷன் ஆகி போச்சுங்க. அப்படியா? ஏன்ப்பா? நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் அவளை வந்து அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அரை மணி நேரம் பண்ணணும், ஒரு மணி நேரம் பண்ணணும், அது பண்ணணும், எல்லாமே இன்னும் சொன்னாங்க. அதை நினச்சிக்கிட்டே போனவுடனே முடிஞ்சு போச்சு சார் அப்படின்னா. சரிப்பா, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, அருமையான மருந்து இருக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மருந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச மருந்து தான். ஒரு முக்கியமான விஷயம், இந்த மருந்தை பற்றி வெளியே பேசக்கூடாது. இந்த மருந்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இது வேலை செஞ்ச பின்னால் எங்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர் எடுத்து கொடுத்தேங்க. என்ன பண்ணேன், அந்த வேரை எடுத்து கொடுத்து அந்த வேரை சின்னதை வெட்டி உடலுறவு கொள்றதுக்கு முன்னால் அந்த வேரை நல்லா நல்லா என்னது அரைச்சு வாயில் அப்படியே மெல்ல மெல்ல சூயிங்கம் சாப்பிட்ற மாதிரி சுவைச்சு நீங்கள் அப்படியே உள்ளே எடுத்துக்குங்க. அந்த வேரோட ஜூஸும் எச்சோட போகட்டும். இது எப்போ பண்ணணும்னா நீங்கள் உடலுறவு கொள்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால், ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்தங்க. அவங்க அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி செஞ்சாங்க. அவர் வாயில் போட்டுக்கிட்டாரு. வாயில் போட்டுக்கிட்டு நல்லா ஜூஸ் இறக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ கட்டிப்படுத்து முத்தம் கொடுத்து படுக்கையில் படுக்கிற வரைக்கும் ஒன்றும் ஆகலைங்க. அப்படி சந்தோஷம். அவன் போய் ஃபோன் பண்ணுறாங்க, என்னங்க மருந்து வேலை செய்யுதுங்க, என்னம்மா ஏதாவது இல்லைங்க, முதல்ல இருந்த மாதிரி இல்லை, இன்றைக்கி அவருக்கு எஜாகுலேஷன் ஆகலை, ஏர்லி எஜாகுலேஷன் இல்லை, எஜாகுலேஷன் ஆகலைங்க. அப்போ அப்புறமேல் உடலுறவு செய்கிறதுக்கு முன்னால் ஆறி போச்சுங்க. அப்போ நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்படியா? அப்போ மா அந்த மருந்தோட அளவை கூட்டிக்கங்க அப்படின்னு சொன்னேன். கூட்டிக்கிட்டாங்க. இப்போ மெல்ல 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 அந்த தொட்டவுடன் எஜாகுலேஷன் ஆகிறது போய் ஒரு பத்து நிமிஷம் ஃபோர் பிளே பண்ண சொன்னேன். இங்கே முத்தம் கொடுக்கறது, இங்கே கொடுக்கறது, இங்கே கொடுக்கறது, உடம்புல எல்லா இடத்துலையும் கொடுக்குறது, காலில் முத்தம் கொடுக்குறத சொல்லி கொடுத்து அப்படின்னு சொன்னேன். சொல்லி கொடுத்தோன்னா நான் நீங்கள் உடனே நினைக்காத எங்கேயோ போயிடாதீங்க, பார்க்குறீங்களே மனசு எங்கேயோ போயிடும். சொல்லி கொடுத்து அவர் ஃபோர் பிளே பண்ணுற வரைக்கும் எஜாகுலேஷன் ஆகலை. ரொம்ப ஹாப்பி. இப்போ டோஸை கூட்டணும். ஒரு பதினஞ்சு நாளில் நல்ல உடலுறவோட சந்தோஷமாக ரெண்டு பேரும் வந்து, சார் ரொம்ப நன்றி சார், இது என்ன மருந்துன்னு தெரியாது சார், கேரளா வேருன்னு சொன்னீங்க, இந்த வேர் எனக்கு ஒரு அஞ்சு கிலோ இல்லை ஐம்பது கிலோ கொடுங்க, எவ்வளோன்னு காசு கொடுக்குறேன், நான் அதை போட்டுக்கிட்டு நான் நல்லா என்ஜாய் பண்ணலாம்ல அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டீங்களே, வேறு காமிக்கட்டுமா அப்படின்னு. ஓகே அப்படின்னாரு. அந்த பக்கம் போ, அந்த செடியாக இருக்குல்ல, அதுக்கு எனக்கு வரல வெட்டி சாப்பிடு அப்படின்னு. என்ன சார் இதில் ஒன்றுமே இல்லைப்பா, சாதாரண செடிகளுடைய வேறு, அந்த வேரை வெட்டி கொடுத்தேன் உனக்கு அப்படின்னா இது மருந்து இல்லையா? வெட்டி கொடுத்ததை நான் சொன்ன விதத்தில் நினச்சிக்கிட்டு இந்த ஜூஸ் வேலை செய்யும் நினைச்சனால வேலை செஞ்சு நினைக்கிறேன். இல்லை, உன் மைண்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ காமம் காதல் எல்லாமே மைண்ட் ரிலேட்டடு, செக்ஸ் கூட மைண்ட் ரிலேட்டட் தான். நீங்க என்ன நினைறீங்க, நான் போன உடனே ஏர்லி எஜாகுலேஷன் ஆயிருமோ, நான் போன உடனே முடிஞ்சிருமோ, ஐயோ அப்படின்னு நினைச்ச உடனே அந்த எண்ணத்தின் மேல வேலை செய்றீங்க. அந்த எண்ணம் மறுபடைஞ்சு உடனே வேலை செஞ்சிடுறது. சாப்பாடு சாப்பிடணும்னு நினைச்சா ஒரு எண்ணம், அந்த எண்ணத்து மேல பிரியாணி சாப்பிடலாமா, சிக்கன் சாப்பிடலாமா, மட்டன் சாப்பிடலாமா, எனக்கு எச்சு வருது நினைக்கும் போது பாடி ரெடி ஆகுது. அது அப்படியே எப்படியா சாப்பிட்டு ஆகணும் மனசு ரெடி ஆகுது, ரெடி பண்ணுது. அதே மாதிரி தான் எல்லா உணர்வுகளுக்கும் நீங்கள் சக்தி ஊட்டும் போது அது உணர்வு பெருசாகுது. எந்த உணர்வுக்கு சக்தி ஊட்டினீங்க? ஐயோ செக்ஸ் பண்ண முடியாதா, ஏறி எஜாகுலேஷன் ஆகி போயிருமா, நான் எங்கே போகணுமோ அந்த வண்டியில் ஏறி அங்கே போகிறதுக்குள்ள இறங்கிடுவேனா அப்படின்னு எண்ணத்து மேலே நீ வேலை செஞ்சதுனால அப்படியே டவுன் ஆகி போகுது, வெளியே வந்துடுது. அதான் உண்மைங்க. Sex is nothing but a psychology. புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்போ என்ன பண்ணலாம்? எண்ணங்கள் எந்த எண்ணம் வேணாம், நான் நல்ல உணவோட போகிறேன், நானும் மனைவியும் ஃபோர் பிளே நிறைய பண்ண போகிறோம், நல்லா ஜாயாக இருப்போம், நீண்ட நேரம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பண்ணுவோம். அதான் உண்மை. சில பேர் கதை விடுவாங்க, நான் வந்து மாத்திரை போட்டுக்கிட்டு மருந்து எதுக்குங்க, அது நார்மலாக இருக்கணும் ஹியூமன் பீயிங். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் பத்து நிமிஷம் ஓகே. அப்படி இருக்கிறதுக்கு மனநிலையை தயார் பண்ணி அப்படி இருக்க போகிறேன், அப்படி இருப்பேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி பாடி வேலை செய்யும். அல்லது செக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இதை பற்றி நினைக்காம வேற பற்றி நினைக்கலாம். நீங்கள் ஒரு மைதானத்தில் விளையாடுற மாதிரியோ அல்லது ஒரு சினிமா பார்க்குற மாதிரியோ அல்லது எங்கேயோ போகிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு அதுக்கு லிங்க் இருக்காது. நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதோ அல்லது செய்ய முயற்சி பண்ணும் போதோ எண்ணங்கள் பாதிக்கிறதுனால நீங்கள் டவுன் ஆகிருந்தது உண்மை. அதனால இது தவறான வேலை கிடையாது, இது அருமையான வேலை, ஆனந்தமான வேலை, இனிமையான வேலை நினச்சிக்கிட்டு இதை பற்றி சிந்திச்சு எந்த வேலையில் நீங்கள் ஈடுபாடுறீங்களோ அதை பற்றி நல்ல உணர்வு செய்யும்போது will be success story. அதனால் செக்ஸுவல் ப்ராப்ளம்க்கு டாக்டர்கிட்ட போய் மருந்து சாப்பிட்டாதான் சரியாகணும் கிடையாது. இது ஒரு வழி. இன்னொரு விதமான நோய்ங்க எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன், அதாவது நம்முடைய பாடியோட உணர்வுகள் வேலை செய்யாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் இந்த மருந்து வேலை செய்யாது, இந்த உணர்வு வேலை செய்யாது, இந்த உற்சாக வார்த்தைகள் வேலை செய்யாது. நல்ல ஆண்ட்ராலஜி படித்த டாக்டர்கிட்ட போய் அவங்ககிட்ட போய் விஷயத்தை சொன்னீங்கன்னா அதுக்கு மருந்து மாத்திரையும் நிறைய இருக்குது, அருமையாக இருக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு குற்ற உணர்வு இல்லாமல்.